பெரியோர்களே, தாய்மார்களே, ஜோதிட ஆர்வலர்களே, அனைவருக்கும் வணக்கம். உங்கள் முனைவர் TSR Ramakrishnan பேசுகின்றேன். இன்னைக்கு வீட்டிற்கு தேவையான சில டிப்ஸ் தான் கொடுக்குறேன். வீட்டில் லட்சுமி கடாட்சம் பெருக வேண்டும் அப்படின்னா என்னென்ன பண்ணணும், என்னென்ன செய்யணுங்கிறத இன்னைக்கு தெரிந்து கொள்ளலாம். வாயில்லாத ஜீவன்கள் வீட்டில் இருந்தால் அதுக்கு உணவு கொடுக்க வேண்டும். பொதுவாக முக்கியமாக பசு வச்சிருந்தீங்கன்னா பசுவில் குபேரன் குடியிருப்பதாக ஐதீகம். பசுக்களுக்கு அகத்திக்கீரை இந்த மாதிரி ஏதாவது கொடுக்கலாம், புல் இந்த மாதிரி ஏதாவது கொடுக்கணும். வீட்டில் பூஜை அறையில் சங்கு மற்றும் தாமரைப்பூ வைத்து வழிபாடு செய்ய வேண்டும். தினம் பண்ணலைன்னா கூட வெள்ளிக்கிழமையாவது பண்றது சால சிறந்தது. வீட்டிற்கு வெளியில நெல்லி மரம் இடம் இருந்தா வைத்தீங்கன்னா நல்லா இருக்கும். வாசப்படியில சாணி தெளித்து மாக்கோலம் போடணும். தினமும் காலையில் எழுந்தவுடன் உள்ளங்கையை நல்லா தேய்ச்சி பார்த்துட்டு உங்க இஷ்ட தெய்வம் குலதெய்வத்தை விநாயகரை கும்பிட்டுட்டு காரியங்களை துவக்க வேண்டும். அதே மாதிரி பசு, கோவில், கோபுரம் அல்லது இறைவனின் உருவப்படத்தை பார்க்க வேண்டும். சில பேர் பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு வெளியே குளிச்சுட்டு உடனே அந்த சூரிய நமஸ்காரம் பண்ணுவாங்க. இல்ல வீட்டுல இருந்து கோபுரம், கோயில் கோபுரம் தெரிஞ்சுன்னா அந்த கோபுரத்தை பார்த்து கும்பிடுவாங்க. அந்த மாதிரி பண்ணுவதும் நல்லது. அதே மாதிரி தினமும் இறைவனுடைய படத்தை எந்திரிச்ச உடனே பார்ப்பது விசேஷம். செவ்வாய் மற்றும் வெள்ளிக்கிழமை பஞ்சமுக விளக்கு ஏற்றி வழிபாடு செய்வது நல்லது. ஒரு குத்து விளக்குல 5 திரிகள் வைத்து இது பண்ணலாம். விளக்கு எண்ணெய் இல்லைன்னா நெய் ஊற்றி விளக்கு ஏற்றினால் சிறந்த பலன் தரும். அகல் விளக்கு இருந்தாலும் ஏற்றலாம். வெள்ளிக்கிழமைன்னா அந்த சுக்கிர ஓரை காலையில 6 to 7, மத்தியானம் 1 to 2, இரவு 8 to 9 அந்த வேளையில நம்ம மகாலட்சுமிக்கு தீபம் ஏற்ற வேண்டும். அது மகள் விளக்குல தேங்காய் எண்ணெய் தீபம் ஏற்றினீங்கன்னா சரியா இருக்கும். பொதுவாக சில நேரத்துல அந்த தீபத்துல அகல் விளக்குலயே ஒரு சின்ன கல்கண்டை போட்டுருவாங்க. கல்கண்டு போட்டீங்க அப்படின்னா வீட்டிலே மகிழ்ச்சிகரமான நிகழ்ச்சிகள் தடையில்லாமல் நடக்கும், செல்வம் சேருங்கிறது ஐதீகம். மாலை 6 மணிக்கு காலையில, அதாவது எப்பவுமே இப்ப விளக்கு ஏத்துனீங்கன்னா காலையில 1ல இருந்து 1.5 மணி நேரம் எரியணும், மாலையில 1.5 மணி நேரம் எரியணும். மாலையில 5:30 மணிலேருந்து 7 மணி வரைக்கும் அட்லீஸ்ட் 6 மணிக்குள்ள நம்ம விளக்கு ஏற்றணும். எந்த வீட்டுல பெண்கள் உயர்வாக நடத்தப்படுகின்றார்களோ அங்க லட்சுமி நிரந்தரமாக வாசம் செய்வாள். இதுதான் லட்சுமி கடாட்சம் பெறுவதற்கு வழிகள்.
சில பேர் சார் எனக்கு விதி ஒண்ணுமே பண்றதில்ல, விதி எப்பத்தான் மாறும்னு தெரியல, ஜோசியரை கேட்டா தசாபுத்தி மாறும்போது மாறுங்கிறாரு, இல்லைன்னா குரு பயிற்சி மாறும்போது, இல்ல ராகு கேது பயிற்சி, 7.5 நாட்டு சனி, இந்த மாதிரி மாறினா தான் வழியாகுங்கிறாங்க. நம்ம கோயில் குருக்களை கேட்டோம்னா ஏதாவது கணபதி ஹோமம் பண்ணுங்க, ஆயுஷ் ஹோமம் பண்ணுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. முன்னோர்களுடைய கர்ம வினை முடியும் போது விதி மாறும். அதாவது நம்ம முன்னோர்கள் அவங்க செஞ்ச பாவத்தினாலையும் கர்ம வினைகள் நமக்கு தொடரும். அதே மாதிரி நம்ம பாவம் செஞ்சோம்னா நம்முடைய சந்ததியினருக்கு அந்த கர்ம வினை தொடரும். மற்றவர்களுடைய ரொம்ப அதிகமா வளவலான்னு பேசுவதை நிறுத்துங்க. கட் அண்ட் ரைட், கச்சிதமா ரொம்ப நெருக்கமான ஃபேமிலி மெம்பர்ஸ் நீங்க அஃபெக்ஷனேட்டா பேசிட்டு இருக்கலாம், இன்னும் அரட்டையா அடிச்சிட்டு இருக்கலாம், தப்பு இல்லை. தீய பழக்கங்களை கைவிட்டு ஆரோக்கியத்திற்கான விஷயங்களை தேடி தேடி செய்ய முயலுங்கள். தீயவர்களை அடையாளம் கண்டு அவர்களிடமிருந்து விலகுங்கள். விதி மாறும் பொழுது ஆன்மீகத்திலே ஈடுபாடு அதிகமாக வரும். தினமும் அதிகாலையில ஒரு குறிப்பிட்ட நேரத்துல தூக்கம் தீங்கி கண் விழிப்போம். அப்பொழுது நம்ம வந்து உங்க இஷ்ட தெய்வம், குல தெய்வம், இல்லைன்னா முருகப்பெருமான் அல்லது சிவபெருமானுடைய விநாயகருடைய அருள் கிடைக்கிறவர்கள அவங்க படத்தையோ வச்சு கும்பிடுங்க. கும்பிட்டீங்கன்னா இது வந்து நல்ல முறையில உங்களுக்கு இறைவனுடைய அருள் கிட்டும். அதே மாதிரி சில பேர் கேட்குறாங்க, சார் தினமும் வந்து நான் வீட்டில் வந்து மாப் போட்டு மெழுகிட்டு இருக்கிறேன், நீங்க சொன்ன மாதிரி கல்லுப்பு போட்டு மெழுகிட்டு இருக்கிறேன், கல்லுப்பை தண்ணியில கரைச்சி மொழுகிட்டு இருக்கிறேன்னா கல்லுப்பு வந்து லக்ஷ்மி வாசம் செய்யும் அப்படின்னு சொல்றீங்க, அந்த மாதிரிலாம் பண்றேன், இதெல்லாம் வெள்ளிக்கிழமை பண்ணலாமா? வெள்ளிக்கிழமை அன்னைக்கு வீட்டை தண்ணீர் ஊற்றி கழுவுதல் துடைத்தலே கூடாது. ஏன்னா வெள்ளிக்கிழமையினாலே மகாலட்சுமியுடைய அம்சம். வெள்ளிக்கிழமை காலையிலிருந்தே இரவு வரைக்கும் மகா திருமகள் அங்கு உங்க வீட்டுல வாசம் செய்யறாங்க. அதனால வியாழக்கிழமை அன்னைக்கே பாத்தீங்கன்னா நிறைய வீட்டுல வியாழக்கிழமை வந்து மத்தியானத்துக்குள்ள ஆள் வந்து கூட்டி பெருக்கி அதுக்கப்புறம் மாப்பு போட்டு கல்லு போட்டு கிளீன் பண்ணிடுவாங்க. அதை வந்து நீங்க வெள்ளிக்கிழமை எனி காஸ்ட் பண்ணக்கூடாது. அதே மாதிரி வெள்ளிக்கிழமை அன்னைக்கு காலையில முதல்லயே அந்த சுக்கிர ஓரை 6 to 7க்குள்ளேயே நீங்க வந்து விளக்கு ஏற்றி வழிபாடு செய்வது நல்லது. வீட்டிலே திருமகள் வாசம் செய்ய நல்ல மங்கள மலர்கள் தீப ஆராதனை செய்ய வேண்டும். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா, சார் பூ விற்கிற விலைக்கு தினம் வாங்க முடியல சார், ஒரு நாள் 300 ரூபாய்ங்கிறான், பூ ஆயுத பூஜை, பௌர்ணமி, இந்த மாதிரி எல்லாம் பண்டிகையெல்லாம் வந்துருச்சுன்னா 400 500 ரூபாய்க்கு செவந்தி பூவே போயிடுது. மல்லிகைப்பூலாம் சொல்லவே வேணாம், 1000 2000 கணக்கில் போயிட்டு இருக்குது. அப்படிங்கும்போது அதனால எல்லாம் வந்து என்ன பண்றாங்க, இந்த பிளாஸ்டிக்கான பூவை வாங்கி இது பண்ணிட்டு இருக்காங்க. அந்த மாதிரிலாம் பண்ணாதீங்க. நீங்க வந்து டெய்லி கொஞ்சம் பூ, ஏதாவது நிறைய பூ வந்துருச்சு இல்லையா? செவந்தி பூ இருக்குது, பன்னீர் ரோஜா இருக்குது, பட்டன் ரோஸ் இருக்குது, இல்லை வந்து அரளிப்பூ இருக்குது, இல்லை முல்லைப்பூ இருக்கு. இந்த மாதிரி எது வேணாலும் பண்ணீங்கன்னா விசேஷமா இருக்கும். அதுவும் வாசமுள்ள மலர்கள் சாமிக்கு வைத்து நம்ம தூப தீப ஆராதனை காமிக்கும் போது போட்டிருக்கணும். நீங்க மாலை கூட ரொம்ப அடிக்கடி செலவாகுதுன்னா இந்த மாதிரி நம்ம வெட்டி வேர் மாலை வாங்கிக்கலாம். வெட்டி வேர் மாலை வந்து முதல்ல காஸ்ட்லியரா இருக்கும். அதான் 400 ரூபா இருந்தாலும் இப்போ இந்த மாலை சைஸை பொறுத்து 400லேருந்து 700 வரைக்கும் இருக்கும். அது வந்து நீங்க 15 நாளைக்கு ஒருக்கா நல்ல தண்ணியில மூழ்கி எடுத்து, இல்லை அந்த தண்ணியில ஒரு கற்பூரம் ஏதாவது போட்டிருந்தீங்கன்னா அந்த கற்பூர வாசம் வெட்டி வேர்ல வந்துடும். நீங்க தண்ணியில அப்படியே முக்கி எடுத்து நல்லா உதறி மறுபடியும் மாலையை படத்துக்கு மாட்டினாங்களே அந்த வெட்டி வேருடைய வாசம் நன்றாக இருக்கும். இது மாதிரி பண்ணும்போது நம்மளுக்கு செல்வம் பெருகும். அதே மாதிரி வெள்ளிக்கிழமை வந்து பூசி மெழுகக்கூடாதுன்ட்டு முந்தின நாளே நீங்க எல்லாம் பண்ணிருங்க. மாக்கோலமும் முந்தின நாளே போட்டுருங்க. பொதுவாக பெண்கள் வந்து அந்த தாமரை பூ கோலம் தெரிஞ்சதுன்னா அது போடுங்க, நல்லா இருக்கும். லட்சுமி கடாட்சம் வரும். உங்களுக்கு வெறும் இந்த ரங்கோலி கோலம் எல்லாம் சும்மா டெக்கரேஷன் அட்ராக்ஷன் தானே தவிர அந்த மாக்கோலம் போட்டீங்கன்னா தான் அந்த மாவை வந்து எறும்புகள் வந்து தேடி வந்து சாப்பிடும். அவங்களுக்கெல்லாம் அது உணவாக கொடுப்பது போல இருக்கும். அதனால கோலம் போடும்போது கூட பெண்கள் வந்து தெற்கு பார்த்து நின்றபடி கோலம் போடக்கூடாது. வடக்கு கிழக்கு மேற்கு திசையில இது பண்ண போடணும். அதே மாதிரி அமாவாசை அன்னைக்கு அல்லது வீட்டுல முன்னோர்களுக்கு திதி கொடுக்கிற அன்னைக்கு நம்ம வந்து வாச தெளிக்கலாம், ஆனா கோலம் போடக்கூடாது. முட்டைக்கோசு, முள்ளங்கி, பீன்ஸு, கத்திரிக்காய், காலிஃபிளவர், பிராக்கோலி, பட்டாணி போன்ற காய்கறிகளை வெள்ளிக்கிழமை சமையலுக்கு சேர்க்காதீங்க. வியாழக்கிழமை அன்று இரவு சாப்பாட்டுக்கு பின்னால சமையலறையை சுத்தம் செய்துவிட்டு வெள்ளிக்கிழமை காலையில அந்த சுக்கிர ஓரையில 6லேருந்து 7க்குள்ள காஃபி போடுறது இல்லது சமையல் தொடங்குவது ரொம்ப விசேஷம். இந்த வழிமுறைகளை எல்லாம் நம்ம வந்து தவறாது வெள்ளிக்கிழமையை கடைபிடித்து வந்தோம் என்றால் வீட்டிலே நிரந்தரமாக லட்சுமி கடாட்சம் ஏற்படும் என்று கூறி நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.